சென்னை அடுத்த பனையூரில் நிர்வாகிகளை சந்தித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் பாமக தலைவர் அன்புமணி. அதனை நேரலையில் பார்க்கலாம்.
உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு கார்த்திக் அவர்கள், தேர்தல் பணிக்குழு தலைவர் பேராசிரியர் செல்வகுமார் அவர்கள், உழவர் பேரியக்கத்தின் தலைவர் ஆலயமணி அவர்கள், செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி அவர்கள், மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி சிவகுமார் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் தம்பி கணேஷ்குமார் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் நம்முடைய ராசான் சொல்லுமா மன்மதராசான் சொல்லுமா ராசா அவர்கள், டி.கே. ராசா அவர்கள் மற்றும் மேடையில் இருக்கின்ற பசுமை தாயத்தின் மாநில செயலாளர் தம்பி அருள், மேடையில் இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், குறிப்பாக கடலூர் வருவாய் மாவட்டம், விழுப்புரம் வருவாய் மாவட்டம், திருவண்ணாமலை வருவாய் மாவட்டம், திருப்பத்தூர் வருவாய் மாவட்டம், கிருஷ்ணகிரி வருவாய் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் இந்த மாவட்டத்தில் உள்ள மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி. சந்திப்பின் நோக்கம் உங்களுக்கு இட்ட பணிகளை அடுத்த 3 வாரங்களுக்குள் அதை செயல்படுத்த வேண்டும். முடியுமா? ஏம்பா நிர்மல் எங்க? நிர்மல் மீச எல்லாரும் காஃபி கொடுத்தாச்சா? இன்னும் கொடுக்கலையா? அதான் அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியான கொடுத்துருக்கலாம்லப்பா. ஏன்னா அங்க இருந்து வராங்க, திருவண்ணாமலையிலிருந்து கிருஷ்ணகிரியிலிருந்து வந்திருக்கிறாங்க. காஃபி மட்டும்தானா? வேற என்ன இருக்கு? காஃபி வேற என்ன இருக்கு? சரி, தண்ணி கொடுப்பா. தண்ணி எல்லாம் நம்ம எல்லாரும் தண்ணி கொஞ்சம் கொடுப்பா எல்லாருக்கும். முக்கிய முதல்ல பெண்களுக்கு தண்ணி கொஞ்சம் கொடு. ஏன்னா இது இந்த பக்கம் கடலோர பகுதி, அப்படியே ஹியூமிடிட்டி ஜாஸ்தி, அப்படியே மழை வெளியில வந்தது சல்ட்ரியா இருக்கும். அப்படியே கொடுத்துரு கொடுத்து பெண்களுக்கு தண்ணி கொடு முதல்ல.
நம்முடைய பேராசிரியர் செல்வகுமார் அவர்கள் இந்த உறுப்பினர்களை, புதிய உறுப்பினர்களை எப்படி சேர்க்க வேண்டும், இருக்கின்ற உறுப்பினர்களுடைய அட்டையை எப்படி புதுப்பிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெளிவாக சொன்னார்கள். அதை நான் மீண்டும் உங்களுக்கு சொல்ல அவசியம் இல்லை. காரணம், நீங்கள் எல்லாம் அவ்வளவு ஷார்ப். ஒரு முறை சொன்னா அப்படியே பிடிச்சிப்பீங்க. அது மட்டுமில்ல, அனுபவம் மிக்கவர்கள் நீங்க, அனுபவம் உள்ளவர்கள். ஏன்னா உங்ககிட்ட தான் மற்றவங்க கத்துக்கணும், அந்த அளவுக்கு அனுபவம் மிக்கவர்கள் நீங்க. இதை அமைதியா கொடுத்துருப்பா, அமைதியா கொடுத்து, அமைதியா அப்படியே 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 மெதுவா அங்கங்க அப்படியே எடுத்துட்டு அப்படியே மெதுவா பாஸ் பண்ணிட்டு சத்தம் இல்லாம இருக்கணும். யாருமே சத்தம் இல்லாம கேட்கக்கூடாது. அமைதியா உட்காந்துட்டு அமைதியா இருக்கணும். அப்படி அப்படியே பின்னாடி அனுப்பிச்சு விடுங்க எல்லாருக்கும். ஒரு அட்டையை கொடுங்க, ஒரு அட்டை. அட்டை இல்ல, ஏன் அட்டையே இருக்கு, காலையில எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு காலையில எனக்கு சொந்த வீடு இப்ப அக்கறையில இருந்து வாடகை வீடு தான். சொந்த வீடு வந்து டீனர்ல இருக்கு. டீனர் உள்ள அங்க வந்து நாங்க பகுதி செயலாளர் மோகன்குமார் வந்து எனக்கு இந்த அட்டையை கொடுத்தார் காலையில. காலையில எடுத்தாச்சுப்பா, மறுபடியும் எடுக்கிறீமா? எங்க நாங்க எங்க போராட்டத்துக்கெல்லாம் நீங்க வராதீங்க. இந்த மாதிரி ஏதாவது செய்தி கிடைக்குமா? அதுதான் தலைப்பு செய்தியா போடுறீங்க, என்ன பண்றது? இதை வச்சுதான் உங்க ஊடகத்தை நடத்தணும்னா நடத்துங்க. அதான் அந்த அட்டையை மறந்துட்டேன் பாரு. இந்த அட்டையில இங்க வந்து இது பேர் QR கோடு. இது பாத்தீங்கன்னா QR கோடு இந்த பக்கத்துல. இதுல உங்க போன் வச்சு நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா அப்படியே உங்க காசு அதுல போடலாம். அது எடுத்துக்காது, நீங்களா மனசு வச்சு போடணும் இங்க. அதனால ஒவ்வொரு உறுப்பினர்கிட்டையும் நீங்க கொடுக்கறப்போ, தம்பி அண்ணன் அன்புமணி எங்க தலைவர் வந்து உங்ககிட்ட 5 ரூபாய் கேட்டாரு, 5 ரூபாய் அதுக்கு மேல அவங்க போன்லயே இந்த ஸ்கேன் பண்ணி அதுல வந்து 5 ரூபாய் போட்டுடு தம்பி, தங்கச்சி போட்டுடு தங்கச்சி அப்படி சொன்னா போடுவாங்க. 5 ரூபாய்க்கு மேலேயும் போடலாம். அதோட நிறுத்திடாதீங்க, எவ்வளவு வேணா போடலாம். என்ன சிவா, நீ எவ்வளவு போட போற? உன் போனை கூட ஸ்கேன் பண்ணி பாத்துறேன்.
ராசாவை பார்த்தா அவர் வந்து நான் என்ன 1 லட்சமா 2 லட்சமான்னு கேட்டாரு. இது எவ்வளவுனா வாங்கும், அது லட்சம் கோடி எவ்வளவுனா உள்ள ஸ்கேன் பண்ணி போட்டுடலாம். எல்லாம் நேரடியாக கட்சிக்கு வந்துடும். கட்சிக்கு நிதி தேவை. அதனால இதை நீங்கள் எல்லா நம்மளுடைய உங்க தொகுதியில, உங்க பகுதியில, உங்க ஒன்றியத்துல, கிளையில இது கொடுக்கணும். 3 வேலை திட்டங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. ஒன்னு வந்து புதிய உறுப்பினர்கள், இருக்கின்ற உறுப்பினர்களுடைய கார்டை வந்து புதுப்பித்தல் ஒண்ணு. ரெண்டாவது கிளை படிவம் கொடுத்திருக்கிறாங்க. கிளையில 25 உறுப்பினர்கள் நிர்வாகிகள் இருக்கணும், அதையும் கொடுத்திருக்கிறாங்க. அதுலயும் இந்த வேலையில அதுவும் செய்யணும். மூணாவது முக்கியமானது பூத், வாக்குச்சாவடி. அதுல 10 பேர் அதுல இருக்கணும். அந்த 10 பேர்ல முதல்ல கிளை தலைவர், ரெண்டாவது கிளை செயலாளர், அது அவசியம் இருக்கணும். இந்த 3 வேலைகளையும் அடுத்தது 3 வாரத்துல முடிக்கணும். ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வேலை திட்டம் நிறைய இருக்கு, செய்யறதுக்கு இருக்கு. இன்னும் ஒரு 8 மாதம் 10 மாதத்துல தேர்தல் வருது. அதற்கு முதல்ல உறுப்பினர் அட்டை எனக்கு கொடுக்கணும். ஏன்னா போன முறை அட்டையை கொடுத்து பார்த்தோம், எனக்கு தெரிஞ்சு அது ஆற்காட்டுல கரிகாலனா.